அப்ப எல்லாரும் குத்துருவீங்க.
ஸ்ரீராதாரமண கோவிந்தா.
என்ன ஒரு அதிசயம்!
என்ன?
அனைத்து நான் தர செய்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஞானியை பிடிச்ச பல்லவா அழகு இருந்ததா?
இல்லை.
இந்த பாப்பா பாத்தியா? ஆள் நல்லா மய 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 இருக்கிறான்பா.
பச்சரிசி சாதம்
நல்லா சாப்பிடுவான் பொழுது ஆளு.
தெரியலையா?
பாத்தியா எப்படி இருக்கிறான் பாத்தியா?
ஆளு பல்காரு, ஆளு பல்கா இருக்கிறார் பேர்.
பிடிக்கிறான். ஒவ்வொரு பட்டால் பட்டால் ஒவ்வொரு தடவை போடணும். பிடிக்கலாம். ஆ அழகான பார்க்கலாம்.
ஆனால் இந்த நாடியை பிடிக்கும் பொழுது நம்ம சிம்மாசனம் எல்லாம் அதிர்வு கொடுக்கின்றது.
ஏழை பார்ப்பான் வலிமையை சற்று எல்லோரும் கண்ணால் பாருங்கள். எல்லோரும் கண்ணால் பாருங்கள். எல்லாரும் கண்ணால் பாருங்கள்.
அண்ணா, ஏழை பாப்பன் எல்லாரும் கண்ணால் பாருங்கள்.
பார்த்தீர்களா? வலிமையை சற்று. ஆமாம்
என்ன தெரியுதா? நீங்களும் சத்திரியன், நானும் அந்தணர்.
ஆமாம்.
அந்தணராக இருந்தாலும் என் சாமாச்சிட்டு சற்று பாருங்க.
இருந்தாலும் பாருங்கன்னு சொல்றான்.
ஏன்னா இவன் அந்தன இல்ல வழி பண்ற.
ஆமா, பார்க்கலாம்.
ஏய் ஏன்னா இவன் வில்ல வழி பண்ற.
இல்ல முடியாது, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சுழலும் சேந்திரம் துளைக்குறேன், அந்த கோலத்தை ரெண்டாய் விளக்குறேன்.
அந்த
அந்த கோலத்தை ரெண்டாய் விளக்குறேன்.
ஐயோ, அந்த தூயர் மச்சாந்திரம் நான் துளைக்கின்றேன்.
ஆமாம், அண்டத்தை கோலத்தை ரெண்டாய் பிழைக்குறேன்.
துளைக்கிறேன் தூயர் மச்சாந்திரம் பாத்தியா? அந்த என்ன இந்த உலகத்தையே ஆந்துருவானா?
அண்டம் என்றாலும் ஆமா.
ஆ பாத்தியா?
அலைகடல் நீரை குடிக்கும் அளவுக்கு அள்ளி தண்ணி பகை கொள்ளவோ,
அள்ளி தண்டை போல சொல்லவோ,
அள்ளி தண்ணி பகை கொள்ளவோ,
அழகிற நீரை நான் குடிக்க பிடாரிக்கு இலகு பனி துரியுது என்ன எனக்கு பெரிய பாரமானா.
நேரே வெடி பாரமா தெரியல.
அழகிற நீர் தானே கடல் ஏத்து போட்டு மொத்தமே குடிச்சிடுவானா?
கடல் ஆமா.
ஏன் போட்டுருவானா?
ஏன் போட்டுவானா?
இலகு பனி துளி தெரியுதா?
ஆமா, பனித்துளி செடியில இருக்கா, பில் மேல இருக்கா.
எங்க இருக்குது? பில்லு மேல இருக்கும். இது என்ன ஒரு பெரிய பாரமான்றான்.
இது ஒரு பெரிய பாரமா?
ஏன்னா இவன் பாரமான்றானே,
ஆமா,
இவன் வில்ல வளைப்பான்ற
வளைய மாட்டான்,
அழைக்க மாட்டான். பாக்கலாம்
வளைய மாட்டான்.
வேந்தரெல்லாம் கூடி வீற்றிருக்கும் சபையில் வேதியன் வில்லனை வளைக்கூறே. வேதியன் வில்லனை வளைக்கூறே.
பாத்தியா?
வேந்தர்கள் எல்லாம் கூடி ஆனால் வேதியர் சற்று வில்லை வளைக்கிறேன்.
வில்ல வளைக்கின்ற வேதிய வேதி நம்மள எல்லாருமே அவமானப்படுத்துறான்.
வேந்தர்கள் எல்லாம் கூடியிருக்கின்றார். ஆனால் இந்த வேதியர் வில்லை வளைக்கிறேன் சொல்றானே, பார்க்கலாம்.
உள்ள வளைக்கிறேன்ற பாரு ஆளு. ஏய் ஏய் டேய் வாடா, உள்ள வளைக்கிறேன் முறைக்கிறான் பா. ஆளு முறைக்கிறான் பா.
பலார் பலார்னு கூடு
ஆளு கொஞ்சம் ஆட்டம் சாட்டமாக்கறல்ல, நல்லா முறைக்கிறான்.
இல்ல, நம்ம கிட்ட இந்த மறுப்பு வச்சுக்கிட்டு எகிரி தகடா ஆயிப்படும்.
என் ஜாமாத்தினா என் ஜாமாத்தினான்னு தெரியல, அப்புறம் பாத்துக்கிறான். இரு.
அந்த கையில் வைத்தாக்கும் பிடாரிக்கு அள்ளி தந்து பகை சொல்லவோ.
அப்புறமா பாத்துக்கலாம், நான் வேணா உக்காருண்ணா.
அந்த வலி கொடுத்தாலும் அந்த பாட்டு பாடு.
அள்ளி தந்து பகை சொல்லவோ. ரமண கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஐயோ மாரி, ஐயோ மாரி.
அந்தனர் அவர்களே, நான் சொன்ன வேலை என்ன, நீங்க செய்துக்கிற வேலை என்ன?
ம், சொல்லுங்க.
பின்புறமாக இருந்து மச்சேந்திரத்தை அறுவடை செய்து சந்தன குழப்பத்தில் தள்ளிய பிறகு திருமணம் நடக்கும்.
ஆகட்டும். வேதியனு நல்லதென்று வில்லை எடுத்து ஆதியான மந்திரத்தை உச்சரித்து
ஆதியான மந்திரத்தை உச்சரித்து
ஆதியான மந்திரத்தை உச்சரித்து
எனது என்ன மந்திரத்தையே உச்சரித்தே அடிநாத ரமண கோவிந்தா.
ஜெயம் ஜெயம். இன்னும் மாரியநல்லூர் கிராமம், மாரியநல்லூர் கிராமத்தில் பிறந்து சென்னை மதுரவாயல் மதுரவாயலிலே வாசம் புரிந்து வரக்கூடிய வருஷத்துக்கு மூணு கூத்து கொடுப்பாரு. ஆடி மாசம் என்ன என்ன எத்தனை நாள்
மூணு.
மூணாம் ஞாயிற்றுக்கிழமை. அப்படி சென்னையிலே வாசம் புரிந்து வரக்கூடிய உயர் திருவாளர் இன்னும் பச்சை பொட்டு பச்சையப்பன், பச்சை பொட்டு பச்சையப்பனா அந்த மதுரவாயல் புள்ளவே தெரியும். அவரும் அவர் தம்பியாக விளங்கக்கூடிய சிவக்குமார், இன்னும் சிவக்குமார் என்று சொல்லக்கூடிய அண்ணன் தம்பிகள் இருவரும் ஒருங்கிணை சேர்ந்து இதோ எங்கள் பாண்டியம்பாக்கம் ஸ்ரீ அருள்மிகு மூங்கிலம்மன் தெருக்கூத்து மன்றத்தினரை வாழ்த்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். இன்னும் திருப்பணமூர் மதுரா, இன்னும் வெங்கட்ராயன்பேட்டை கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒருங்கிணை சேர்ந்து இதோ அர்ஜுனனாக வேடம் தாங்கி நடித்துக் கொண்டிருக்கும் எங்கள் மன்றத்தின் உரிமையாளரும் ஆசிரியருமாக விளங்கக்கூடிய இன்னும் பி கே மகேந்திரன் அவர்களை வாழ்த்தியும், இதோ திரௌபதியாக வேடம் தாங்கி நடித்துக் கொண்டிருக்கும் எங்கள் மன்றத்தின் நிர்வாகி இன்னும் மருத்துவம்பாடி இன்னும் சக்திவேல் இருவரையும் வாழ்த்தி, அர்ஜுனன் திரௌபதை மணமக்களை வாழ்த்தி இந்த மலர் மாலை அத்துடன் நூலாடையை பொன்னாடையாகவும் அணிவிக்கின்றார். ஜெயம் ஜெயம். இன்னும் வெங்கட்ராயம்பேட்டை மேட்டுக்குடி கிராமணி இன்னும் அன்பழகன், ரங்கசாமி, பாலசுந்தரம், தணிகைமலை, பூபதி, சுகுமார், மணிகண்டன் இன்னும் எங்கள் மன்றத்தை வாழ்த்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அனைவருக்கும் அம்மன் அருள் என்றும் நீடித்திருக்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஜெயம் ஜெயம். இன்னும் T A Mani Gounder, Arjuna Gounder, Sekar Gounder, Vinayagam, Boopathi, Dhanasekaran இவர் அனைவரும் ஒருங்கிணை சேர்ந்து எங்கள் மன்றத்தை வாழ்த்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம். இன்னும் மருதம் வசந்தி நாடக மன்றத்தின் நிர்வாகியாக இருந்த உயர் திருவாளர் இன்னும் திருப்பணமூரை சேர்ந்த அன்னப்பன் அவர்கள் அன்னப்பன் அவர்கள் இங்கே எழுந்தருளி இதோ எங்கள் நாடக மன்றத்தை வாழ்த்தி நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்னாருக்கு நன்றி வணக்கம்.
டேய் இது மட்டும் பூரா உதிரா. உதிரண்டா அப்படி சொல்லிட்டு வச்சுக்கலாம்டா. எங்க போயிடுவா? அடி மெட்ல.
ஸ்ரீ ராதா ரமண கோவிந்தா.